புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். Andal தோழிமார்களோடு சொன்னாள், மார்கழி மாசம் உயர்ந்த மாசம், இந்த மாதத்தில் நாம் பாவை நோன்பு இருக்க வேண்டும். உங்களுக்கு கிருஷ்ணர் அடையணுமா வேண்டாமா? ஆமா. உங்களுக்கு பறைங்கிற வாத்தியமும் வாழ்க்கையின் இறுதியில் மோட்சமும் வேணுமா வேண்டாமா? வேணும் வேணும். அப்படின்னா பாவை நோன்பு இருக்கணுமோனோ? இருக்கும். அப்படி நம்ம மட்டும் இருந்தா போராதே, ஏனைய பெண்களையும் எழுப்ப வேண்டாமா? ஆமா ஆமா, நீ சொல்றதுலயே ஒரு பாயிண்ட் இருக்கு. சரி, அப்படின்னா முதல்ல இவ வீட்டுக்கு போய் எழுப்பலாமா அப்படின்னு ஒருவள் என் வீட்டுக்கு வாசலில் சென்று Andal எழுப்பணும். இப்ப இனிமேலேந்து வரக்கூடிய பாசுரத்துல Andal எழுப்புவ பாருங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பெண் சட்டுன்னு எழுந்துக்கவே மாட்டா. எழுந்துட்டா நமக்கு பாசுரம் இருக்காதே. இவ பேச அவ பேச இவ பேச அவ பேச இருந்தால்தானே ஒரு பாசுரம் ஏற்படும். இவ ஒரு தினுசு, she is category ஒன்னு வச்சுக்கோங்க. இந்த பெண்ணை போய் எழுப்புகின்றாள் Andal. வீட்டு கதவை தட்டுறா. உள்ள இருக்கக்கூடிய பெண் மார்கழி மாசம், குளிர்காலம், அதுவும் விடிகார்த்தால இன்னும் நன்னாவே குளிரும். அப்ப நன்னா போத்திண்டு படுத்துட்டு இருக்கா அந்த பெண். இப்போ வெளியில இருக்கக்கூடிய ஆண்டாளும் ஏனைய தோழிகளும் சொல்றா, புள்ளும் சிலம்பின காண், பட்சிகளின் சப்தம் கேட்கவில்லையோ? புள்ளும் சிலம்பின காண். உள்ள இருக்கக்கூடிய பெண்ணை பத்து பார்த்து சொல்றா. உள்ள இருக்கக்கூடிய பெண் பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. அவ கம்முன்னு இருக்கா, கேட்கறது பதில் சொல்ல மாட்டேங்கிறா. பதில் சொல்லிவிட்டா இவா ஏதாவது ஒண்ணு சொல்லுவா, அதுக்கு ஒண்ணு சொல்லணும் இல்லையா? பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. புள்ளும் சிலம்பின கான் புள்ளரையன் கோயில். புள்ளரையன் அங்க இருக்கக்கூடிய கருடன், புள்ளரையன் அத்தனை பட்சிகளுக்கும் நாதனாக இருக்கக்கூடிய கருடன், புல் அரையன் அரசன். விஹகேஸ்வரஹா ஆளவந்தார் தெரிவிக்கின்றார், காந்தஸ்தே புருஷோத்தமஹா பணிபதிஹி சையாசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹா. பட்சிகளின் கூட்டத்துக்கு அரசன் அவன். அதனால இந்த இடத்துல சொல்றா புள்ளரையன் கோயில். அந்த புள்ளரையன் கருடனுடைய சுவாமி, கோ நாதன் நாராயணன், இல் அவன் வசிக்கக்கூடிய இடம் நாராயணனுடைய கோயில் அப்படிங்கிறத புள்ளரையன் கோயில். வெள்ளை விழி சங்கின், விடிகார்த்தால ஆயிடுத்து. அங்க இருக்கக்கூடிய சன்னியாசிகள்லாம் பாக்குறா, பெருமாளை எழுப்ப வேண்டும், ஆராதனம் செய்ய வேண்டும். கதவை திறந்து காலங்கார்த்தால சங்கநாதம் பண்றா. சங்குங்கிற வாத்தியம் அது அபசகுனமன்னோ? கிடையவே கிடையாது. நல்ல வாத்தியம் அது. பதினெட்டு விதமான வாத்தியங்கள், மங்களகரமான வாத்தியங்கள் இருப்பது சங்கநாதம்.
அதனால வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, அது எழுப்பக்கூடிய துவனி, பட்சிகளுடைய சிலம்பினகான் அது எழுப்பக்கூடிய துவனி கேட்காமல் போனாலும் பரவாயில்ல, அது ரொம்ப கிசு கிசுன்னு பேசுறது வச்சுக்கோங்க, காதுல விழாது. ஆனா வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, அந்த துவனி உன் காதில் விழவில்லையா? பிள்ளாய், வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தையை நல்ல வார்த்தை நான் பேசினா உனக்கு புரியுமேடி பிள்ளாய், எழுந்திரா, எழுந்து கொடி, இனிமே நீ அடமே பிடிக்காத. அப்போ உள்ள இருக்கக்கூடிய பெண்ணு கேட்பலா மாட்டாளா? இவ்வளவு விடிகார்த்தால எழுந்துக்க சொல்றியே, என்ன பண்ண போறோம்? அதனால பிள்ளாய் எழுந்திராய், சொல்றேன் கேளு. பேய்முலை நஞ்சு உண்டு. சிறு வயதில் கண்ணன் யசோதைக்கு பிள்ளையாக இருக்கும்போது கம்சன் ஒரு ஆக்ஞை பிறப்பித்தான். பூதனா என்கின்ற அரக்கியினிடத்தில் யாரெல்லாம் குழந்தை இருக்காளோ அத்தனை பேரையும் கொன்னுடு. இவ பூதனா பாலகாத்தினி, இவ ஸ்பெஷலைசேஷனே குழந்தைகளை கொல்றதுல. முளைக்கு வெளியே விடத்தை தடவிக்கொண்டு வந்தாள். அந்த பூதனையானவள் வரும்போது குழந்தையானது அழுதது. கண்ணனை மடியில் வைத்தாள். அந்த குழந்தை என்னவோ சிரிக்கிறது, இது எதுக்கு நம்மளை பார்த்து சிரிக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள விஷத்தை இழுத்துது, பாலை இழுத்துது. உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவும் சேர்ந்து வந்துடுத்து. ஆம்நாயகந்தருதித ஸ்புரிதாதரோஷ்டம் ஆத்லா விலேக்ஷண மனுக்ஷத மந்தஹாசம் கோபாலடிம்பவபுஷம் குஹனாஜனன்யாக பிராணஸ்ய நந்தனமவைமி பரம் புமாம்சம் என்ன அந்த அந்த ஜீவாத்மாவோடு சேர்த்து இழுத்தது. உடனே அவள் இறந்து விட்டாள். கோபாஸ்வ சம்பூய குஹோபமாக்ஷீம் ஸ்வகோஷ நிர்ஹாதித விஸ்வகோஷாம் கதாசு மைக்ஷந்த நிஷாச்சரீம் தாம் பீமாகிருதீம் பைமரதீம் இவான்யாம் என்று பூதனாதி சம்ஹாரம் பூதனாதி சம்ஹாரம் புருஷோத்தமவதாரம் சீதல ஹிருதய விஹாரம் ஸ்ரீ ருக்மிணிதரம் சேத ஸ்ரீ அப்படின்னு சாதிக்கின்றார் முத்துசுவாமி தீட்சிதர்வாள். அப்பேற்பட்டன பூதனாவதம் ஏற்பட்டதன்னோ, அந்த பூதனாவதத்தை நினைத்தால் நமக்கென்ன லாபம்னு கேட்டாள் அந்த பெண். அதுக்கு ஆண்டாள் சொன்னா, அது தக்கிரத்து நியாயப்படி அன்னல்லம்மா, அவன் பால் உண்டதை கேட்டால் நமக்கு இன்னொரு ஜன்மம் ஏற்படாது, இன்னொருவரின் மடியில் அமர்ந்து நாம் பால் உண்ண வேண்டிய அவசியகத்தை வராதம்மா. பேய்முலை நஞ்சு உண்டு. அடுத்தது என்ன பண்ண போறோம்? கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி. சாதாரணமா சகடத்து பக்கத்தை விட்டால் ஒரு ரக்ஷகமாக இருக்கும் என்று பாவம் யசோதை விட்டு சென்ற பிறகு உத்கச்சன் என்னும் அசுரன் அந்த சகடத்தில் உள்ளே புகுந்து பகவானை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காக வர, பெருமாளோ அந்த பாதுகையோடு சேர்த்திருக்கக்கூடிய பகவான் அந்த சகடத்தை தள்ள, அந்த சகடம் உருண்டு பிறண்டு ஆகாயத்தின் அளவிலே சென்று பாதி கீழே விழுந்ததாம், பாதி காணாமல் போய்விட்டதாம். எங்கேன்னு கேட்டார். பட்டத்ரிகள் ஸ்ரீமன் நாராயணியத்துல சாதிச்சார். பகவானுடைய திருவடி ஸ்பர்ஷம் பட்ட பாகம் சகடத்துல இருந்தது இல்லையா, அத்தனையும் அச்சேதனமாக இருந்த போதிலும் மோட்ச உலகத்தை சென்று அடைந்தது. அதை வேடிக்கைக்கு சொல்லுவ ஆச்சாரியர்கள், மோட்சத்தை அடைந்த பிறகு விண்ணுலகத்தில் ஸ்ரீவைகுண்டத்தில் சகடத்தின் பகுதிகள் அங்க இருக்குமாம். அப்பேற்பட்ட கள்ள சகட கலக்கழிய காலோச்சி, சகடாசுரனை கொன்னு காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை, பிரளயார்ணவத்தில் ஒரு சிறு ஆலிலையில் வடபத்திரத்தில் சயனித்தானாம் கண்ணன். அப்போது மார்க்கண்டேயர் தேடிக்கொண்டு வந்தாராம், எங்க குழந்தை இருக்கு எங்க குழந்தை இருக்குன்னு. அப்போ பெருமாள் காட்டி கொடுத்தாராம், கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேஷயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய புடேஷயானம் பாலம் முகுந்தம் மனசாஸ்மராமி. அப்பேற்பட்ட குழந்தைக்கு நமஸ்காரம்னர் வடபத்திரசாயி. எதுக்கு வடபத்திரசாயியை பத்தி Andal இங்க திடீர்னு சொல்றா? என்ன இருந்தாலும் பிறந்த திவ்ய தேசத்தை விட முடியுமோ? வடபெருங்கோயிலுடையார் வடபத்திரசாயியாவன்னோ பகவான் சேவை சாதிக்கின்றார். அதனால வெள்ளத்துறை தரவில் துயிலமர்ந்த வித்தினை எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிறான் பெருமாள். காரணம் தூ தியேயகான்னு சாஸ்திரம் சொல்றது. எல்லாத்துக்கும் அவர் காரணமா இருக்கணும், ஆனா அவருக்கு காரணம் இருக்கக்கூடாது. He should be the cause for everything, but he should be the causeless cause. அதனால துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும், முனிவர்கள் மனனசீலகா முனிகி, பெருமாளை தியானித்துக் கொண்டே இருப்பவர்கள் முனிவர்கள், யோகிகளும் யோகு செய்து கொண்டிருப்பவர்கள் யோகிகள், உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும். அவ மனசுல வச்சுருக்காளாம் பெருமாளை, உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும். அதனால காலங்கார்த்தால் எழுந்துக்கும் போது அவ எப்படி எழுந்து பா தெரியுமோ பெண்ணே? Andal சொல்றா, எப்படி எழுந்து போ அப்படின்னு கேக்குறா உள்ள இருக்கக்கூடிய பெண். மெல்ல எழுந்து மெதுவா எழுந்து பானாம். ஏன் அது மெதுவா அப்படி எழுந்துக்கணும் அப்படின்னு கேட்டா, மெதுவா எழுந்துண்டாதான் பெருமாளுக்கு கலக்கம் இல்லாம இருக்குமா. உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம். ஹரினா என்னென்னர்? ஹரிர் ஹரதி பாபானி. எவன் ஒருவன் நாம் செய்த பாவங்களை நாம் செய் நமக்கே தெரியாம நம்மிடத்திலிருந்து திருடுவரோ அவருக்கு ஹரின்னு பேர். ஹரிர் ஹரதி பாபானி. காலங்காத்தால் எழுந்தி வாழ என்ன பாடுவா? ஹரி என்ற பேரரவம். ஹரி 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 சொல்லிண்டே இருப்பா. நீங்க உடனே யோசிப்பேள், அவசரப்படுறீரோ பெருமாள் கிட்ட அவ ஏன்னா ஆங்கிலத்துல ஹரின்னு சொன்னா அவசரம்னு அர்த்தம். அதனால அந்த ஹரியினிடத்தில் அவசரப்பட்டால் தான் ஸ்ரீவைகுண்டம் போக முடியும். அதனால ஹரியினிடத்தில் ஹரியோட இருக்கணும். அதனால அப்பேற்பட்ட ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து ஏலோர் எம்பாவாய். அந்த ஹரின்னு அவ சொல்றா பாரு, அவ மெல்ல எழுந்துக்கும் போது ஹரின்னு சொல்ற வார்த்தை உன் காதுல விழுந்திருக்கணும். எங்க காதுல விழுந்துருத்தோ உன் காதுல விழுந்துதான் தெரியல, விழுந்தா என்ன ஆகும் தெரியுமோ? உள்ளம் புகுந்து உன் மனசுக்குள்ள போய் அது என்ன பண்ண தெரியுமோ?
குளிர்ந்தேலோர் எம்பாவாய், குளிர்ச்சி ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட தாபத்ரயத்தை போக்கவல்ல பகவானுடைய நாமம் அன்னோ, அந்த நாமாவை பாடுகின்றோம். பெண்ணே கேட்டுக்கோ, நீ மனசளவுல பகவானை தியானித்துக் கொண்டே இரு, அதே சமயத்தில் எழுந்துக்கோ, எங்களோடு வந்து கலந்திரு, பகவத் அனுபவத்தில் நாமும் ஈடுபடலாம் என்று Andal இந்த ஆறாம் பாசுரத்தில் தெரிவிக்கின்றாள்.